மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், பைரவரை வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க கட்டாயம் பைரவரை வழிபடணும்?
பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பொதுவாக எதுக்காக நம்ம அந்த தெய்வத்தை நம்ம பண்ணுறோன்னா, அவரும் ஒரு வித காவல் தெய்வம் தான் பைரவர் அப்படிங்கிறவர். ஸோ வழக்குகள் இருக்கிறவங்க, அதே மாதிரி நிறைய மறைமுக எதிரிகள் இருப்பவங்க, நேரடியாகவே நமக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா கால பைரவரை வணங்கலாம். அஷ்ட பைரவர்கள் இருக்கிறாங்க. இந்த அஷ்ட பைரவர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு பைரவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு நம்ம வணங்கலாம். பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்ம சில குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம பைரவரை வழிபாடு செய்கிறோம். அவருக்கு உண்டான உகந்த நாள் எது அப்படிங்கும் பொழுது அஷ்டமி திதி தான். ஸோ துர்கையையும் நம்ம அஷ்டமி திதியில் வணங்குறோம், பைரவரையும் அஷ்டமி திதியில் வணங்குறோம். நம்ம எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது துர்கையையும் சொல்கிறோம், பைரவரையும் சொல்கிறோம். கால பைரவர் மற்றும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், இந்த அஷ்ட பைரவர்களில் இந்த இரண்டு பைரவர்கள் தான் நம்ம அதிகமாக வழிபாடு செய்கிறோம். ஸோ காலத்தை நிர்ணயம் செய்கிறவர், நம்மளுடைய கிரகங்களினுடைய சுழற்சியில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கு நம்ம வந்து பைரவ வழிபாடை செய்யலாம். அதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நமக்கு கடன் பிரச்சனைகளுக்காக பண்ணலாம். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. கால பைரவரை நம்ம அஷ்டம திதியில வழிபாடு செய்யறது நல்லது. வழக்கு விசாரணைகளுக்கு ஒரு உகந்த தெய்வம். இன்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 1:03 மணி வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். இன்றைய நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 1:03 மணி வரையிலும் பூசம், அதற்கு பின்பு ஆயில்யம். இன்றைய திதிகள் அதிகாலை 4:46 மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வீடு வாங்குவது, கட்டுவது, வீடு விற்பது, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. அதே போல உங்களினுடைய சகோதர சகோதரிகளினுடைய அன்பையும் பாசத்தையும் நீங்கள் பெறலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் உங்களுக்கு தீரும். உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை காணலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சில நல்ல செய்திகள் மாலை நேரத்தில் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். இன்று புதன்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.
ரிஷபராசி அன்பர்கள், மூன்றாம் இடத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லுவார். இன்று மன ரீதியான குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு காலையில் இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாக அமையும். இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாலை நேரத்தில் தீரும். வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் சோர்வு ஏற்படலாம். ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இன்றைய நாளில் பாதிப்புகள் இல்லை. இன்று பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்ந்த நாளாக அமைகிறது. மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். விநாயகர் ஆலய வழிபாடை காலை வேளையில் செய்ய இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. mithuna rasi நேயர்களுக்கு இன்றைய நாளில் இரண்டாம் இடத்தில் சந்திரனுடன் குரு பகவான் சஞ்சாரம். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். mithuna rasi அன்பர்களுக்கு இன்று ஏற்றம் இறக்கம் சற்று இருந்தாலும் மாலை நேரத்தில் இன்றைய நாளில் உங்களினுடைய வெற்றி உங்கள் கையில். வழக்கு விசாரணை ஆகியவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இன்று பைரவ அஷ்டமி என்பதனால் இன்று கால பைரவர் ஆலய தரிசனம் உங்களுக்கு நன்மையை தரும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று பைரவருக்கு விரதம் இருந்து ஆலய தரிசனங்களை செய்ய உங்களினுடைய குடும்பத்தில் விரைவில் சுபங்கள் வருவதற்கு வாய்ப்புகளை தரும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று ராசியிலேயே உச்சபலம் பெற்றிருக்கிறார். குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் இன்று கடகராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். பல நாட்களாக உங்களினுடைய கணவன் மனைவி பிரச்சனைகள் மற்றும் அஷ்டம சனி இருந்த நேரத்தில் இவர்களுக்கு இருந்து வந்த பிரிவினைகள் இன்றைய நாளில் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்று பெருமாள் ஆலயத்தில் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகளை தரும். இன்று அலுவலக விஷயத்திலேயும் இருந்து வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் ஒரு சில விரயங்கள் இன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய கிரக நிலைகளில் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். உங்களினுடைய பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் இவர்களுக்கு இன்றைய நாளில் சில உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள் வந்து போகும். புதிய நட்புகள் மூலமாகவும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று பல விஷயங்களுக்கு அமைதி காப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்று அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் சேர்ந்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில பய உணர்வு இன்றைய நாளில் விலகும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு சில குழப்பங்கள் தீரும் பொழுது மனதில் சந்தோஷமும் வந்து சேரும். அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை இன்றைய நாளில் பெறலாம். துலாம் ராசி அன்பர்கள், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் அலைச்சலை கொடுப்பார். வேலை நிமித்தமாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தாமதிக்கலாம். இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய வேலைகள் அனைத்தும் நல்லதரமாகவே முடிவடையும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து சேரும். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இன்றைய நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வுகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திர யோகம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமோகமான பலனை கொடுக்கும். இன்றைய நாளில் கடன் கொடுப்பது மற்றும் கடன் வாங்குவதை நீங்கள் மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்துடனே எடுக்கலாம். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகளும் இன்றைய நாளில் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் குறிப்பாக அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பெறலாம். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். குரு பகவானும் சந்திர பகவானும் 8ஆம் இடத்தில் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். எடுத்துக்கொண்ட வேலைகளில் குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் இது தீரும். அஷ்டமி திதியாக இருப்பதனால் இன்று பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும்.
makara rasi நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே makara rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறைகள் இல்லை. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பல விதத்தில் லாபங்களை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். இன்று பைரவ அஷ்டமியில் கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப சுமை குறையும். பல வகையான மனக்குழப்பங்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் அது தீரலாம். சந்திரனும் குருவும் 6ஆம் இடத்தில் இருப்பது சில மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமைந்தாலும் ஒரு சில மனக்குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு விடை தெரியாமலேயே இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு செய்யும் பொழுது மனதளவில் இருக்கக்கூடிய தைரியமும் உற்சாகமும் பெருகும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குருவும் சந்திரனும் 5ஆம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வகைகளும் பிறக்கும். சந்திரனும் குருவும் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். 5ஆம் இடத்தில் சந்திரன் குரு சஞ்சாரம் பிள்ளைகளால் இருந்து வந்த மன உளைச்சல்கள் தீரும். இன்று கால பைரவ அஷ்டமியில் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.